கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் 119:83, புகையில் உள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையோ மறவேன். இந்த புகையில் உள்ள துருத்தி அப்படிங்கிறத குப்பை மேட்டில் உள்ள காய்ந்த தோல் பையை போலானேன். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு தோல் பை, அது புதிதாக துருத்தின்னா அது தண்ணியை கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துகிறோம். அது புதுசாக இருப்பதற்கும் பயனுள்ளதாக இருப்பதற்கும் எப்படி இருக்கும்? அதை தூக்கி குப்பை தொட்டியில் போட்ட மாதிரி இருக்குது. குப்பை மேட்டில் உள்ள தோல் பை, புகையில் உள்ள தோல் பை. அப்படி இருந்தாலும் கூட உமது பிரமாணங்களை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அதனால நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் வரும் போகும், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இன்பமா மகிழ்ச்சியாக இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஆமென்.